வணக்கம். குலசேகரன் பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் தசரா திருவிழாவின் போது எங்களுடைய தசரா குழுவில் நடந்த சுவாரஸ்ய நிகழ்வுகள். கடந்த பதிவில் ஏன்னா உங்களை தேடி போலீஸ் வந்தாங்க, ஃபோன் போட்டு விசாரித்தாங்கன்னெலாம் ஒரு ரொம்பவே பதறி போனேன், நம்மளை எதுக்கு தேடுதாங்கன்னு சொல்லி அதை சுவாரஸ்ய நிகழ்வுகளாக உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். இந்த பதிவில் காளி பூஜை அன்னைக்கும் மறுநாள் வேடம் கட்டி தர்மத்திற்கு செல்லும் முன்பாக நடந்த ஒரு சில விஷயங்களை சுவாரஸ்ய நிகழ்வுகளாக உங்களோட பகிர்ந்துக்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா காளி பூஜை அன்னைக்கு நம்ம செட்டில் பெரும்பாலான ச எல்லாருமே யாருமே முன்னாடியே தாலி போட மாட்டாங்க. பெரும்பாலும் எல்லாருமே பார்த்திங்கன்னா காளி பூஜை அன்னைக்கு மதிய பூஜைக்கு அல்லது இரவு காளிப்பறையில் பூஜை நடக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் தான் போடுவாங்க. எல்லா சாமிமார்களுமே இன்றைக்கி போடணும் அப்படின்னு சொல்லி தாலி செயினை கொண்டு வச்சாச்சு. நம்ம வந்து அப்போந்தான் பதறிட்டு கிடக்கேன். ஏன்னா நம்ம வந்து செய்ய சொல்லியிருந்தோம். கடந்த ஒரு சில வருஷங்களாகவே நம்ம வந்து அம்பாளுக்கு தங்கத்தில் தான் தாலி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று என்னுடைய கல்யாணத்தின் போது அம்பாள் உத்தரவுப்படி அந்த தாலி செயினை வந்து அந்த என்னுடைய திருமணத்திற்கு தாலி செயின் செய்கிறதுக்கு அதில் சேர்த்து செஞ்சாச்சு. அம்பாள் நமக்கு அப்படி ஒரு உத்தரவு கொடுத்துருந்தா. அதன் பிற்பாடு நம்ம மூணு வருஷம் வேஷமும் போட வேண்டாம்னு சாமி சொல்லியிருந்தாங்க. தாலி செயின் செஞ்சு சும்மா வைக்கக்கூடாதுன்னு சொல்லி செய்யவே இல்லை. இப்போ தசராவுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் கரெக்டாக ஊர்லேருந்து வந்தோம். வந்ததுமே ஃபோன் போட்டு இந்த மாதிரி செய்யணும் அப்படின்னா சரி ரைட்டுன்னாங்க. போய் அங்கே போய் அந்த பழைய மாடலில் அப்படியே ஜம்முன்னு செஞ்சிருங்கன்னு சொல்லி சொல்லியாச்சு. நம்ம வந்து காளி பூஜையை கணக்கு பண்ணி அன்னைக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். சாயங்காலம் வந்து வாங்கிக்கங்க அப்படின்னு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அன்னைக்கு காளி பூஜை அன்னைக்கு சாயங்காலம் ஃபோன் போட்டு கேட்கேன், ஏ நாளைக்கு தானப்பா வேணும்னு சொல்லியிருந்தேன், நாளைக்கு தானே காளி பூஜைங்கிற மாதிரி சொன்னேன் அப்படின்னு. இல்லைண்ணே இன்னைக்கு வேணும், நாளைக்கு வேஷம் கட்டுவோம்ண்ணே, இன்னைக்கு போடணுமே அப்படின்னா, ஏ செஞ்சாச்சு, இன்னும் அந்த பாலிஷிங் ஃபினிஷிங் ஒர்க் மட்டும் பாக்கி இருக்குது அப்படின்னாங்க. ஏன்னா அது எப்படியாவது ராத்திரி பண்ணி தந்துடலாமான்னா, இல்லை அது வேறு பக்கம்தான் பண்ணுவாங்க அப்படின்னு. ஏன்னா எவ்வளோ நேரம் ஆகும், நம்ம பயல இப்போ குலசைக்கு போயிருக்கான் பார்த்துட்டுங்க, வரும்போது கொடுத்து விட்டுடலாமா அப்படின்னா ராத்திரி பத்து பதினோரு மணி ஆயிருமா அப்படின்னாங்க. பதினோரு மணியானே இல்லையா, அந்த டைமில் வந்து எப்படி வாங்க முடியும், இப்போன்னா பார்த்துட்டுங்க அது ஒரு ஆறரை மணி இருக்கும். இப்போ வந்து நம்ம பசங்க குலசைக்கு போயிருக்காங்க, ஒரு ஏழு ஏழரைக்கெலாம் அந்த வழியாக தான் வருவாங்க, நீங்கள் கொடுத்து விட வாய்ப்பு இருக்குமா அப்படிங்கும்போது, இல்லை இல்லை அப்படி உடனே எல்லாம் பாலிஷ் பண்ணி தரமாட்டாங்களே அப்படின்னு. உடனே நான் எனக்கு என்ன செய்யணும்னு தெரியல. சரி ரைட்டு, இதுக்கு முன்னாடிலாம் ஆரம்ப வருஷங்கள்லாம் நம்ம வந்து பொட்டு தாலி சாதா இது போட தானே செஞ்சுருக்கோம். சரி எல்லாம் அம்பாள் நிச்சயத்தைப்படி காளி பூஜைக்கு தாலி கட்டாயம் போட்டாகணும், அவங்க காலையில் தருவாங்கன்னு சொல்லி காலையில் போட முடியுமா, அதுவும் எப்போ வருதோ காலையில் நம்ம வந்து காலையில் எட்டரைக்கெலாம் வேஷம் கட்டணுமா அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நம்ம செட்டில் வந்துட்டு எக்ஸ்ட்ரா தாலிலாம் இருக்கும். அப்போ சரி ரைட்டுன்னு சொல்லி அந்த தாலி செயினை கொண்டு சாமிக்கிட்ட வச்சாச்சு. சரி ரைட்டு, எட்டு மணி பூசைக்கு நம்ம இன்னைக்கு போட்டாகணும்னு சொல்லி பூஜையில் வச்சாச்சு. பூஜைக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி இருக்கும், நம்ம ஃப்ரெண்டு கொண்டு வந்து தாளிச்சு எனக்கு கையில் தாரான். என்னங்கய்யா வாங்கிட்டு வந்தாச்சு. அவருக்கு போன போட்டேன், அவர் கடையில் இல்லைன்னாரு. நீங்கள் எங்கே பாலிஷ் பண்ண கொடுத்துருக்கீங்க, அங்கே ஃபோன் போட்டு சொல்லுங்கள், நான் அங்கே போய் வாங்கிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அலைஞ்சு கிளைஞ்சி வாங்கிட்டு வந்துட்டேன்யா. என்னங்கய்யா பூஜையில் வாங்கியா ஜம்முன்னு போட்டுங்கய்யா அப்படின்னு. எனக்குன்னா ரொம்ப சந்தோஷம். எப்பா தாலி செய்ய சொல்லியும் கடைசியில் போட முடியாமல் போயிடுச்சோ அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே கஷ்டப்பட்டு அப்படியே ஒரு இதாக இருந்தது. என்ன அம்பாள் சே நம்ம ஆசை ஆசையாக செய்ய சொல்லணும் சாமிக்கு, கடைசியில் அதை காளி பூஜை அன்னைக்கு போட முடியாது போலேன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருந்தப்போ கரெக்டாக காளி பூஜை பூஜைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி நம்ம ஃப்ரெண்டு கொண்டு தந்தான். காளிப்பறையில் பூஜையில் வச்சோம். அதுக்கப்புறம் அம்மன் கோயில் போய் அம்பாள்கிட்ட கும்பிட்டுட்டு அம்பாள்கிட்ட தாலி செயினை வச்சு எடுத்து அதுக்கப்புறம் கோயில் பூசாரி போட்டு விட்டாங்க. அப்போ தான் ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அம்மா நீ நிச்சயத்தைப்படி உனக்குன்னு செஞ்ச தாலி செயின் கரெக்டாக காளி பூஜைக்கு போட்டாச்சம்மான்னு சொல்லி இது வந்து நம்மளை ரொம்ப பதட்டப்படுத்தி அது ஒரு என்னடா சாமிக்கு ஆசை ஆசையாக செஞ்சு க கடைசியில் அந்த டைமுக்கு வந்து சேரலேன்னு கொஞ்சம் பதட்டம். அதுக்கப்புறம் கரெக்டாக எல்லாம் அமைஞ்சுது. அது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காளி பூஜை அன்னைக்கு படப்பு யாத்திரை பற்றின ஒரு சுவாரஸ்ய நிகழ்வுகள். படப்பு யாத்திரை பற்றி ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஒவ்வொருத்தரும் பேசிக்கிட்டே இருக்கோம். அப்போ ஒரு நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா எப்போ என்னப்பா நேற்றுலேருந்து படப்புக்கு அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டே இருக்கீங்களே, அதான் நம்ம எப்போவுமே காளி பூஜை அன்னைக்கு ஒரு ஒரு சாமிமார்களுக்கும் ஒரு ஒரு வேலைகள் கொடுத்துருவோம்லாம், அதெல்லாம் க்ளீனாக நடக்கும் அப்படின்னு நான் பேசினேன். ஏன் வேலையை பற்றி பிரச்சனை இல்லையா, அந்த திருப்பு வந்துட்டு தேங்காய் பழம்லாம் நிறையா இந்த கொடைக்கு அடிக்கிற மாதிரி நூறு தேங்காய் பத்து இருபது வாழைத்தாருன்னு சொல்லி படப்பு ஏற்றணுமாயா, அப்படிலாம் ஏற்றணும்னா எப்படி நம்ம நம்ம வந்து பலகை அடித்து வச்சுருக்கதே கரெக்டாக சாமி ஃபோட்டோ வச்சு கொஞ்சம் படப்பு போடுறோம், பிரசாதம் வைக்கிறதுக்கு இலை போட்டு அந்த அதுக்கு மட்டும்தான் இடம் இருந்த மாதிரி இருக்குது, தேங்காய் பழம்லாம் எங்கே கொண்டு அடுக்குவீங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் அழகாக செய்யலாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுக்கு போட்டுக்கிட்டு அதெல்லாம் பூஜை வைக்கிற சாமிமார்கள் படப்பு ஏற்றுறவங்க அலங்காரம் பண்ணுறவங்க பார்த்துக்குவாங்கன்னா ஏன் அவங்க தான் இப்போ முடியாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி. ஏன் என்னப்பா பூசாரியை கூப்பிடு அப்படின்னா, ஏன் பூசாரி என்ன அப்படின்னா, ஏன் இல்லை சாமி அது ஒரு பத்து தேங்காய் இருபது தேங்காய்னா மூணு மூணு படப்பு போடுறோம் கரெக்டாக வந்துடும், இது நூறு தேங்காய் இருபது தாருங்கும்போது நீ யோசிச்சு பாருங்கள் எத்தனை சீப்பு வரும் அப்படின்ட்டு. ஏ அதெல்லாம் செய்யலாம் சாமி என்ன போட்டுட்டு, அப்போ நீங்கள் செஞ்சிடல அப்படிங்க. ஆ ரைட்டு ரைட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, படப்பு அன்னைக்கு உள்ளே நான் நிற்கேன், மற்ற வெளியே பிரசாதங்கள் வந்து வேறு சாமிகள் பார்க்கட்டுன்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை பிரித்து கொடுத்தாச்சு. ஏ நீர் தான் என் பொறுப்பு. பிறகு அந்த டைமில் வந்துட்டு அந்த பலகை அடிக்கிறவனை கொஞ்சம் கூப்பிடேன், இதில் மட்டும் ஒரு சின்ன பலகை அடிக்கணும், அலட்டா இதில் ஒரு எக்ஸ்ட்ரா படப்பு பெஞ்சு மாதிரி போட்டு படப்பை இங்கே வச்சிருமா அப்படிலாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அலட்டா இப்போவே அவனெல்லாம் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா சொல்கிறான். முதல்ல என்னன்னு கேளுங்க அப்படின்னா, ஏ என்னப்பான்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியா சொல்லுதாங்க. ஏ அதெல்லாம் செய்யலாம்ப்பா, திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டு இப்போ போய் நீ மறுபடியும் அதில் பலகை அடிச்சேன்னு வையேன், ஆல்ரெடி நம்ம எல்லாம் ரேக்கெல்லாம் அழகாக செட் பண்ணி அந்த ஸ்டிக்கர் கிக்கெட்லாம் ஒட்டி சூப்பராக வச்சுருக்கோம். நீ மறுபடியும் பலகை அடிக்கணும்னா அது தொந்தரவாகும், இங்கே அடித்து அங்கே ஆடும் வைக்கும், அது நல்லா இருக்காது இவனன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக சரி ரைட்டு நீர் தானையா பொறுப்பு, படப்பு எல்லாம் உள்ள உங்கள் பொறுப்பு அப்படின்னு. சரியப்பா நம்ம பொறுப்பு அப்படின்னியாச்சு. அப்புறம் காளி பூஜை அன்னைக்கு இந்த படப்பு ஏற்றுறது அலங்காரத்துக்கெல்லாம் நம்மளை உள்ளே விட்டாங்க. மற்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலைன்னு வைங்களேன். அப்போ நம்ம உள்ளே இருந்து முதல்ல நான் நம்ம சாமியாடிகள்னு உள்ள காளிப்பறைக்குள்ளே யார் யாருக்கெல்லாம் வேலையோ அவங்க எல்லாம் பண்ணு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நான் நம்ம தம்பிமார்கள்ட்ட சொல்கிறேன், எப்போ முதல்ல இருபது தாரை நீங்கள் வந்து சீப்பு போடுங்க, பழங்களை வந்து சீப்பு போடுங்க அப்படின்னு சொல்லி சீப்பு போட்டால் அதுவே க காளிப்பறைக்குள்ளே அங்கங்கே வச்சு ஃபுல்லாக இடத்த அடைச்ச மாதிரி இருக்குது. இல்லை ஒத்த ஒத்தையாக வச்சா அப்படி தான்டா இருக்கும், அதெல்லாம் அழகாக வைக்கலான்னு சொல்லிட்டு ஏ தே அடுத்து தேங்காய் உடச்சி முடிப்புன்னு சொல்லி தேங்காய் உடச்சிக்கிட்டே இருக்கும். தேங்காய் உடச்சி உடச்சி வைக்க அது ஒரு பக்கம் தேங்காய் குமிஞ்சிட்டு, ஏ இதெல்லாம் எப்படியா படப்பு ஏற்றுவீங்கன்னு ஒருத்தன் வந்து நம்மளை டென்ஷன் வேற படுத்திட்டு போகிறான். ஏ அதெல்லாம் ஏற்றுவோம்ப்பா, நாங்கள் ஏற்றோம், ஏ பூஜாரி பார்த்து செஞ்சிடலாம்ல ஏன் அப்படிங்க. ஏ நீங்கள் தான் ஏன் செஞ்சிடலான்னு சொன்னீங்க, அவன் நம்மளை திருப்பி விடுதான். ஏன் செஞ்சிடலாம்ப்பா, எல்லாம் அம்பாள் அருமையாக ஏற்று தருவா அப்படின்னு சொல்லி முதல்ல முத்தாரம்மனுக்கு படப்பை ஏற்றுறோம். முதல்ல பழத்தை வச்சு பார்க்க, அதுக்கப்புறம் தேங்காய் வச்சு பார்க்கும். படப்பு இலை போடுறதுக்கு இடம் இல்லை, அந்த அளவுக்கு நிறைஞ்சு வந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்குது. திருப்பி திருப்பி அப்படியே மாற்றி ஈத்தின்னு அடுக்கிக்கிட்டு இருக்கோம். ஒரு வழியாக அடுக்கி முடிச்சாச்சு. இங்கே பார்த்தோம்னா இலை போடுறதுக்கு பிரசாதம் வைக்கிறதுக்கு இடமே இல்லை. மறுபடியும் முதல்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு மூணு சாமிகளுக்கும் மறுபடியும் மறுபடியும் வச்சு, இதுக்கடையில் ஏதாவது ஒரு சாமிமார்கள் வந்துட்டு, ஐயோ சொன்னோம் கேட்கலா சாமி, நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் எங்கே எங்கே இலை எங்கே போடுறதுக்கு பிரசாதம் எல்லாம் ரெடி ஆகிட்டு, எங்கள் பொறுப்பெல்லாம் க்ளீனாக ரெடி ஆகிட்டு இப்போ பிரசாதம் வைக்கணும், எதில் வைக்கணும் அப்படிங்க. ஏ இறப்பா, இப்போ தான் நாங்கள் படப்புக்கு இது பண்ணிகிட்டு இருக்கு, கொஞ்சம் பொறுமையாக இறப்பான்னு சொல்லி என்னம்மா ஒன்றும் செட் ஆக மாட்டேங்கன்னு சொல்லி மறுபடி மாற்றி மாற்றி வச்சோம். அதுக்கப்புறம் தான் மனசில் வந்தது, நம்ம வந்து மூணு படப்புன்னு சொல்லி முத்தாரம்மனுக்கு இந்த பக்கம் பத்திரகாளி, அந்த பக்கம் கருங்காலி, அப்படி தானே படப்பு ஏற்றுறோம், மேலே ஃபுல்லாகவே படப்பு தேங்காய் பழம்னு சொல்லி வச்சிருவோமே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் முத்தாரம்மன்ட்ட இருந்து இந்த பக்கமும் அப்படி நீளமாக நம்ம சொடலை கோயிலில் ஒரு கோட்டை அரிசி பொங்கி ஒரு படப்பாக போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தேங்காய் பழத்தை அடுக்கி விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரசாதம் வைக்கிறதுக்கெல்லாம் தாராளமாக இடம் கிடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு நூறு நூற்றம்பது தேங்காய் படப்பில் ஏற்றனாலும் தாராளமாக ஏற்றலாம், அந்த அளவுக்கு இடம் கிடந்துச்சு. அந்த ஒரு நிகழ்வுகள் அந்த டைமில் ஒரு ஒரு சாய்மார்களும் வந்து சொன்னோம் கேட்டிலா சொன்னோம் கேட்டிலான்னு சொல்லி நம்மளை வந்து பதட்டப்பட வைக்கும் டென்ஷன் படுத்துகிறதும் அது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகள். அடுத்ததாக காளி பூஜை டைமில் நம்ம பொதுவாக எல்லா சாமிமார்களுக்குமே சொல்லுவோம், எப்பா இன்றைக்கி வந்து காளி பூஜை, அதனால் ரொம்ப எல்லாருமே பக்தியாக இருங்க. அனைவருக்கும் அருள் தருவா முத்தாரம்மா. காளி பூஜை காளிசாமி வேஷம் கட்டுறவங்களுக்கு தான் அருள் வரும். காளியுடைய அருள் காளி வேடம் போடக்கூடியவர்களுக்கு தான் வரும் அப்படின்லாம் கிடையாதப்பா. காளியுடைய அருள் எந்த பக்தர் மீதும் வரலாம். அதனால் எல்லாருமே ரொம்ப பயபக்தியாக நில்லுங்க. காளி பூஜைக்கு மனமுருகி வேண்டுங்கள். வேண்டுறது நிச்சயம் அம்பாள் நடத்தி தருவாப்பா அப்படின்னு சொல்லி எல்லா சாமிமார்களுக்குமே சொல்லிகிட்டு இருக்கோம். அதே போல் யாருக்கும் திருநீறு போட்டு தான் சாமி வர வைக்கணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. எல்லாருக்கும் அம்பாள் வந்து இறங்குவாப்பா. யாரும் எதுவும் மனசில் நினைக்க வேண்டாம், ஐயோ நமக்கு அருள் வரலையே அப்படி இப்படிலாம் நினைக்க வேண்டாம், நிச்சயம் அருள் தருவாப்பா அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போலயே வேடம் கட்டக்கூடிய காளிசாமி எந்த சாமிக்கும் யாரும் திருநீர் போட்டு விடவே இல்லை. எல்லாருக்கும் தன்னால் இது வரைக்கும் அருள் வராதவங்களுக்கும் காளி பூஜை அன்னைக்கு வந்துடுச்சு. அதே போல் அதே போலயே பார்த்தீங்கன்னா காளி வேடம் போடாத மற்ற பக்தர்களுக்குமே அருள் வந்து எல்லா சாமிமார்களுக்குமே சரியான அருள். அது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகள் தான். அப்புறம் பூஜை முடிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆமாம் அண்ணன் சொன்னாரப்பா அதே மோ அதே போலயே நிறைய பேர் அருள் வந்து ஆடிட்டாங்களேன்னு சொல்லி உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகள் தான். மறுநாள் பார்த்தீங்கன்னா காலையில தருமத்துக்கு போனோம். ராத்திரியே சொல்லிட்டேன், எப்பா யாரும் எந்த காரணங்களையும் சொல்லக்கூடாது, என்கிட்ட அது இல்லை இது இல்லை அப்படின்லாம் சொல்லக்கூடாது. இப்போவே படுக்கிறதுக்கு முன்னாடி எதுவும் பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கிடுங்க. அப்படி இருந்ததுன்னா காலையிலே போய் வாங்கிட்டு வந்துடுங்க. ஒம்பது மணிக்கெலாம் எல்லா சாமிமார்களுமே ரெடி ஆயிடணும்ப்பா, யாருமே லேட் பண்ணிடக்கூடாது. ஒம்போதரைக்கெலாம் பூசையை வச்சு பத்து மணிக்கு வண்டியில் ஏறுற மாதிரி இருக்கணும்ப்பா. அதுலேருந்து யாரும் ஒரு நிமிஷம் கூட லேட் பண்ணக்கூடாது. பிறகு வந்துட்டு சாமி என்ன சத்தம் போடுறாங்க வைக்கிறாங்கன்னெலாம் சொல்லக்கூடாதப்பா. பத்து மணிக்கு கிளம்புனா தான் நம்ம பிளான் பண்ண மாதிரி எல்லா ஊர்கள்லையும் கரெக்டாக போய் தர்மத்துக்கு போயிட்டு வர முடியும். அப்போனா தான் மேளத்துக்கு வண்டி வாடகைக்குன்னு எல்லாத்துக்கும் கொடுக்க முடியும்ப்பா. அப்புறம் பார்த்துக்கிடுங்க, வரியை கூட்டிட்டான் வச்சுட்டான்னு நம்மள்கிட்ட வந்து சண்டை போடக்கூடாதப்பா, பார்த்துக்கிடுங்க. நீங்கள் கரெக்டாக ஒத்துழைச்சிங்கன்னா வரியை வந்து நம்ம எப்பவும் போல் கொண்டு போக முடியும்னு பொதுவாக சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியாச்சு. இல்லை சாமி எல்லாருக்கும் எல்லாம் கரெக்டாக இருக்குது சாமி, நீங்கள் ரெண்டு மூணு நாளாக சொல்லிட்டுறீங்கன்னு சொல்லி ஒவ்வொருத்தனும் ஒன்று சொன்னால் சரிப்பா ரைட்டு. அப்புறம் யாரும் காலைல சாப்பாடுக்கெல்லாம் க்ளீனாக ரெடி பண்ணியிருக்கு, அதனால் யாரும் சாப்பிட இல்லை வைக்கலன்னு சொல்லிடாதீங்க. எட்டு மணிக்கெலாம் சாப்பாடு வந்துடும். ஒரு பக்கம் சாப்பிட்ருங்க, ஒரு பக்கம் கிளம்பிக்கிட்டே இருங்க. ஒம்பது மணிக்கெலாம் மேளம் தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஒம்பது வரைக்கும் நம்ம பூசை ரைட் ரைட்டுன்னியாச்சு. மறுநாள் காலையில பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரியே பயில எட்டு மணிக்கெலாம் க்ளீனாக சாப்பிட்டு ஒவ்வொருத்தரும் சேலை கட்டி காளி வேடம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. லேடிஸ் வேஷம் போட்டவங்க லேடிஸ் வேஷம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப பரவாயில்லையே பயில பெர்ஃபெக்டாக இருக்கானு நம்மளுமே வேக வேகமாக வேடம் கட்ட ஆரம்பிச்சிட்டோம். கரெக்டாக ஒரு ஒம்பது மணிக்கெலாம் சொன்ன மாதிரியே எல்லா சாமிமாருமே ரெடி ஆயிடுச்சு. நான் பூஜை வைக்கிற பையனும் வேஷம் கட்ட ஆரம்பிச்சாச்சு. அதனால் இன்னொரு தம்பிமார்கள்ட்ட சொல்லி, ஐயா பூஜை வைங்க, தீபாராதனை காட்டுங்க, கிளம்புவோம், கோயிலில் போய் பிள்ளையார் கோயிலில் அடித்து அம்மன் கோயிலில் அடித்து வண்டியில் ஏறுவோம் அப்படிங்க. நம்ம சாமியாடி ஒருத்தன் வந்துட்டு, ஐயா சாமி கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அங்கே இன்னும் வண்டி வரல, நான் தான் அதனால் கொஞ்சம் பொறுமையாக கிளம்புவோன்னு சொல்லியிருக்கேன். காலையிலேருந்து ஒவ்வொரு சாமிகளையும் விரட்டு விரட்டுன்னு விரட்டி வேக வேகமாக கிளம்ப வச்சிருக்கு, நீ எதுக்குல மெல்ல பூஜை வைப்புன்னு சொன்னேன் அப்படிங்க. இந்த மாதிரி வண்டி வரல. ஏ வண்டி வரலையா? ஒம்பது மணிக்கெலாம் வர சொன்னேன், இன்னும் வரல. ஃபோன் போட்டேன், இன்னும் பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன் பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன்னாரு. இன்னும் ஆளை காணோம், ரெண்டு நேரம் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி. என்னப்பா இது, முதல்ல சொல்லி வைக்க வேண்டாமாப்பா, முத நாளே ஏதாவது நம்ம ரெடியானா அங்கே வண்டி வரலன்னு பிரச்சனை ஆயிடுது, என்னையா இது அப்படின்ட்டு அப்படியே சாமிக்கிட்ட என்னம்மா எல்லாம் கரெக்டாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் தடங்கள் ஆயிரும் போலையே, பன்னெண்டு மணினா பன்னெண்டு மணிக்கு தான் செட்டை விட்டு வெளியே போகும் போலையே அப்படின்னு நினச்சி கேட்டுட்ருக்கேன். அம்பாள் ஏ நீ பூஜை வைக்க வைக்க சொல்லப்பா, எல்லாம் சரியாக இருக்கும்னு ஒரு உத்தரவு கொடுக்கா. உடனே நீ பூஜை வைக்க சொல்லப்பா, தீ தீவாரணை காட்ட சொல்லு, காளிப்பரில் அடித்து பிள்ளையார் கோயிலில் அடித்து அம்மன் கோயிலில் அடித்தா கரெக்டாக இருக்கும், வண்டி வந்து சேரும்பா அப்படின்னியாச்சு. ஏ இல்லையா, இப்போ தான் திருப்பி அடித்தான், ஏதோ வண்டி டயர் பஞ்சர் ஆகிட்டான், கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படிங்க. ஏன் அதெல்லாம் சரியாக வரும்ப்பா, எங்கே பூஜை வச்சு காளிப்பறையில் சாமிமாரெல்லாம் ஆட்டம் அருளாட்டம் முடித்து பிறகு பிள்ளையார் கோயிலில் போய் எல்லாம் சரியாக வரும்ப்பா, நீ இப்போ வைக்க சொல்லு. ஆ சரி ரைட்டியா அப்படின்னு சொல்லி தீவாரணை காட்ட ஆரம்பிச்சாச்சு. காளிப்பறையில் அடித்தோம், அதுக்கப்புறம் பிள்ளையார் கோயிலில் அடித்தோம், அம்மன் கோயிலில் அடித்தோம். அடித்து மறுபடியும் காளிப்பறையில் வந்து அம்மா தர்மத்துக்கு கிளம்புன்னு சொல்லி உத்தரவுக்கு வந்து நிற்கேன். ஏ சாமி வண்டி வந்தாச்சு, ரொம்ப ரொம்ப நேரம் உத்தரவு வாங்க வேண்டாம், இனி அங்கே போய் வாங்கிக்கலாம், நம்ம ஆள் வந்து கூட வந்தாச்சு. அது ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. அம்மா தாயே எம்மா தாயே எல்லாம் கரெக்டாக டைமிங்கை அப்படி அமைச்சு தந்தா அப்படின்னு சொல்லி அம்பாளுக்கு நன்றி சொல்லிட்டு டக்குன்னு போய் வண்டியில் ஏறணும். இதுவும் ஒரு சுவாரஸ்ய நிகழ்வு தான். வண்டி வரதான் லேட் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காந்துருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கும். வந்ததுக்கப்புறம் திருப்பி பூஜையை போட்டு திருப்பி அருளாட்டங்கள்லாம் முடிச்சு போயிடுறதுக்கு ஒரு மணி நேரம் லேட் ஆயிருக்கும். ஆனால் அந்த இடத்துல காளி நீ கிளம்புங்கப்பா, பூஜையை போடுங்க, எல்லாம் கரெக்டாக இருக்குன்னு ஒரு உத்தரவு கொடுத்தா பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வுகள். இந்த பதிவில் இதையெல்லாம் சுவாரஸ்ய நிகழ்வுகளாக உங்களோட பகிர்ந்துக்கிட்டது ரொம்பவே மகிழ்ச்சி. அடுத்த பதிவில் இன்னும் ஒரு சில சுவாரஸ்ய நிகழ்வுகள்லாம் இருக்குது, அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.